இன்றைக்கி ஒரு யம்மியான எக் பிரியாணி, முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக வச்சு கொடுங்க. ஒரு பருக்க சோறு இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு குக்கர்லேயே நம்ம செஞ்சிடலாம். குக்கரில் அஞ்சு இல்லைன்னா ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பும் நல்லா வாசனை கொடுக்கும். சோம்பு பிடிக்காதவங்க நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் நீளமாக கட் பண்ணது இது போல் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிருக்குல. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நான் பண்ணுறதால பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்போது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் மிளகாய்த்தூள் ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப தேவையில்லை. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்கணும். இது நம்ம வெறும் முட்டை போடுறதுனால இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதுங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அரிசி வந்து ஊற போட்டு வச்சுட்டேன். நான் தாளிக்க போகும்போதே நல்லா ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம எல்லாமே பொருள் எல்லா பொருளும் வதங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் நான் பிரியாணி மசாலா கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். கூடவே நீங்கள் வந்து கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போது இந்த நேரத்தில் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. கால் டம்ளர் அளவுக்கு தயிரை நல்லா ஸ்பூன் வச்சு பீட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கிடுங்க. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ எல்லாம் வதங்கிடுச்சுல. இப்போ இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துருந்தேங்க. அப்போது நம்ம ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் உதிரியாக வேணும்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்தா போதும். நான் வந்து நல்லா உதிரியாக வேணும் அப்படின்றனால நான் ரெண்டே ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதில் உப்பு தேவையான அளவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி நான் ஊற வச்சுருந்தேன், அதை இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தனால நான் மறுபடியும் கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே நான் நாலு முட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த முட்டையை நம்ம இது போல் சேர்த்துக்கலாங்க. அரிசிலாம் போட்டு நல்லா கொதி வர ஸ்டேஜில் இப்போது நான் இந்த முட்டையும் டைரெக்டாக சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு விசில் வச்சுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டுட்டு நல்லா ரெண்டே ரெண்டு விசில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு சோறு கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துருந்ததுங்க. இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது நான் கிளறும் போதே பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனையாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அது பார்த்திங்கன்னா சேமியா போலவே இருந்துச்சுங்க. இந்த முட்டை பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. காலையில் நம்ம லஞ்சுக்கு என்ன செய்கிறது குழந்தைங்களுக்குன்னு யோசிக்கிற டைமில் டக்கு டக்குன்னு நீங்கள் பத்து நிமிஷம் போதும். நம்ம கையில் பாஸ்மதி அரிசியோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியில் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய், thank you.